கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகரும் ஆயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நேரத்திலும் உங்களோடு சேர்ந்து இருக்கும்படி கர்த்தர் தந்த இந்த நல்ல நேரத்திற்காக தேவனுக்கு மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையிலே அநேக வாதில்கள், கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. அநேக சூழ்நிலைகள் அடைந்து கிடக்கிறது. வேதத்தில் இதற்கான ஒரு வாக்கியத்தை நான் உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் அதன் ஒன்றாவது வசனம். இவைகளுக்கு பின்பு இதோ பரலோகத்தில் திறக்கப்பட்டிருந்த ஒரு வாசலை கண்டேன். ஆம் பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் இவைகளுக்கு பின்பு என்று தொடங்கப்படுகிறது. யோவான் இந்த கடைசி வசனத்தை எழுதுகிறார். யோவான் எழுதும் பொழுது அவர் அநேக உபத்திரவங்கள் படுகிறார், அநேக பிரச்சனைக்குள்ளாக அவர் இருக்கிறார். அவரை கொன்று போட வேண்டும் என்று நினைத்து அவரை கொதித்த எண்ணெய்க்குள் அவரை போடுறாங்க. ஆனா அவருக்கு அவரை அந்த எண்ணெய்க்கு, அந்த கொதித்த எண்ணெயை அவருக்கு சேதப்படுத்த முடியாமல் அவர் அதேபடி அவர் எப்படி அவரை போட்டார்களோ அதே மாதிரி அவர் எழும்பி வர்றார். அவர் எந்தெந்த முறையிலேயோ அவரை கொலை செய்ய விரும்புகிறார்கள், ஆனால் அவரை கொலை செய்ய முடியவில்லை. அப்படி இருந்த நேரத்திலே அவரை இந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்காக அவரை ஊருக்கு நாடு கடத்தப்படுகிறார். அந்த நாடு கடத்தப்பட்ட இடத்தில் அவர் தனிமையில் இருந்து யாருமே இல்லாம, சாப்பாடு இல்லாம, பசியில அவர் செத்து அந்நிய மிருகங்களுக்கு, கழுகுகளுக்கு இரையாய் போவார் என்று அங்கு இருந்த ஜனங்களும் அங்குள்ள அதிகாரிகளும் நினைத்து அவரை நாடு கடத்தினார்கள். ஆனால் அநேக சபைகளுக்குள்ள வசனத்தை கர்த்தர் யோவானுக்கு கொடுக்கிறார். அதற்கு சேஷமாக அது முடிந்த பிறகு கர்த்தர் யோவானை பார்த்து சொல்கிறார். யோவான் ஆஹ் வசனம் இப்படியாக எழுதுகிறார், இவைகளுக்கு பின்பு பரலோகத்தில் ஒரு வாதில் திறக்க கண்டேன். இந்த பூமியில் அநேக வாதில்கள் அடைக்கப்பட்டது. அதாவது அவருக்கு நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய நல்ல சூழ்நிலைகளை அமைந்திருக்கிற வாதில் அவருக்கு அடைக்கப்பட்டது. அவருடைய சந்தோஷத்தின் வாதில் அவருக்கு அடைக்கப்பட்டது. அவர் மற்ற இடங்களில் தேவ வசனத்தை பேசும்படியான அந்த சூழ்நிலை அவருக்கு அடைக்கப்பட்டது. மற்றுள்ள ஜனங்களோடுள்ள ஆ, அந்த இடவழகல் அவருக்கு அடைக்கப்பட்டது. அவருக்கு மற்றவருடைய அரவணைப்பின் வாதில் அவருக்கு அடைக்கப்பட்டது. கர்த்தர் சொல்கிறார், நான் உனக்காக இந்த பூமியில் ஒரு வாதில் அடைக்கப்பட்டிருந்தாலும் பரலோகத்தில் நான் உனக்காக வாதிலை திறப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்று இந்த வசனத்தை கேட்கும் பொழுது உனக்கு முன்பாக ஏதாவது வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறதா? உன்னுடைய வாழ்க்கைக்கு எதிராக ஏதாவது வாசல் அடைக்கப்பட்டிருக்கிறதா? உன்னுடைய பிசினஸுக்கு எதிராக உன்னுடைய வாதில் அடைக்கப்பட்டிருக்கிறதா? உன்னுடைய வாழ்க்கைக்கு எதிராக உன்னுடைய வாதில் அடைக்கப்பட்டிருக்கிறதா? என் ஆண்டவர் என்று சொல்கிறார், உனக்காக நான் புதிய கதவை திறப்பேன் என்று சொல்கிறார். இந்த வார்த்தையை நீங்க கேட்டு நீங்கள் அர்ப்பணித்து தேவனுடைய சமூகத்தில் ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் இன்று உங்களோடு பேச சொல்ல வ- விரும்புகிற வார்த்தை, உனக்கு முன்பாக சில வாதில்கள் திறக்கப்படும். சமாதானத்தின் வாதில் திறக்கப்படும், சந்தோஷத்தின் வாதில் திறக்கப்படும், உன்னுடைய வாழ்க்கையில் இக்கட்டான சூழ்நிலையின் வாதில் திறக்கப்படும். உனக்கு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தேவன் கட்டளையிட்டு உன்னை நிரந்தரமான ஒரு ஆறுதலோடு நடத்த கர்த்தர் என்று விரும்புகிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். என்னோடு சேர்ந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? ஆமென். ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்திற்காக உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் தகப்பனே. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது பிள்ளைகளை உமது பாதத்தில் அர்ப்பணிக்கிறேன். ஆண்டவரே, இவர்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்ட சில வாதில்கள் இயேசுவின் நாமத்தினாலே திறக்கப்படுவதாக. ஆண்டவரே, இவர் ஒரு நன்மையை காணும்படி தேவனுடைய பிரசன்னம் இவர் மேல் இறங்கும்படிக்காக நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அடுத்த நாட்களில் உமது பிள்ளைகள் புதிய வாதலை திறக்கப்பட்ட வாதல்களை கண்டு சந்தோஷமடைய செய்யும். என் தேவன் அப்படி செய்வதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் எங்கள் பிதாவே, ஆமென். God bless you.